Happy morning friends. நம்ம இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு உருண்டை பண்ணுறதுக்கு நம்ம வந்து பாதி துவரம்பருப்பும் பாதி கடலைப்பருப்பும் நைட்டே ஊற வச்சாச்சு. அதை எடுத்துக்கிட்டோம். ஸோ பெருங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஜீரகம், சோம்பு, காஞ்ச மிளகா ரெண்டுங்க, அப்புறம் ஒரு பச்சை மிளகா, இஞ்சி. ஸோ இதெல்லாம் எடுத்து ஒரு கோர்ஸாக நம்ம அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு உருண்டை பண்ணி நம்ம வந்து அந்த இட்லி பானையில் வச்சு வேக வச்ச பிறகு நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம். அப்புறம் எப்படி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதை அரைச்சிருவோம். ஸோ இப்போ இந்த பதத்துக்கு கோர்ஸாக அரைச்சாச்சு. இதுலேயே வெங்காயம் இதெல்லாம் போட்டு உருண்டை பிடிச்சி நம்ம உள்ளே வைப்போம். ஸோ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நாங்கள் ஆவியில் வேக வைக்கிறோங்க. அதே மாதிரி நீங்களும் ஆவியில் வேக வைங்க. வேக வச்சுட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம ஆவி காட்டி எடுத்து வச்சாச்சுங்க. உருண்டை ரெடி. இப்போ வந்து நம்ம அடுப்பில் வந்து வாணலி வச்சாச்சு. ஸோ நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. வாணலி காயட்டும். காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் தாங்க எடுத்திருக்கோம். ஸோ இது கடுகு போட்டாச்சுங்க. கடுகு போட்டு தாளித்த பிறகு கொஞ்சமாக வெந்தயம் போடலாம். வெந்தயம் இதான பிறகு வெங்காயம் போட்டுடலாங்க. சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கு. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கொஞ்சம் அப்படியே வணக்கிடுவோம். ஸோ வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு வணக்கிக்கோங்க. ஸோ தக்காளி ஊற்றிடுங்க. தக்காளி நான் அடித்து வச்சுருக்கோம், அரிஞ்சு வைக்கல. அதையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் கசகசெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்க, அதை இப்போ போட்டுடணும்.
நான் சேர்த்து வச்சேன். தேங்காய் கசகசா.
வெறும் தேங்காய் கசகசை மட்டும்தாங்க இதில் போட்டு அரைக்கிறோம். போட்டு நல்லா கலரிட்டு அது கொஞ்சம் நேரம் கொதிக்க விடட்டும்.
உப்பு,
ஸோ இதில் மஞ்சத்தூள், உப்பு, காரம் எல்லாம் போட்டுடலாங்க. ஸோ இது போட்டு நல்லா கலந்துருங்க.
கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு.
ஸோ கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிகிற வர லெவலுக்கு நம்ம போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. ஸோ எண்ணெய் நல்லா விட ஆரம்பிச்சிருச்சுங்க.
இப்போ
இந்த ஸ்டேஜில் புளி தண்ணியை வந்து நம்ம ஊற்றிடுறோம்.
குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த
ஸோ குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுக்கும் ரொம்ப தண்ணியை ஆக்கிடாதீங்க. ஸோ நம்ம தண்ணியை அந்தளவுக்கு ஊற்றியாச்சு. ஸோ அப்படியே கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு உருண்டையை தூக்கி உள்ளே வச்சு போட்டுற வேண்டியதாங்க.
நல்லா கொதிக்க வரும்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கொதி வரட்டும்.
போதுமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கொதி வந்துருச்சுங்க. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக நம்ம இதில் போட்டுருவோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா உருண்டை போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டுங்க. ஏன்னா இந்த ஜூஸ் வந்து அந்த உருண்டையிலையும் கொஞ்சம் ஊறணும். ஸோ ஒரு நல்ல ஒரு கொதி வந்த பிறகு கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். நான் அதை காமிக்கிறேங்க. கொதிச்சிச்சுங்க. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஸோ நம்ம உருண்டை குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.